பிசாசு கூட நம்மை நடத்தும். எப்படி நடத்தும் தெரியுமா? நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்றது போல வசனத்தை வச்சே உங்களுக்கு பிரசங்கம் பண்ணோம். மத்தேயு நான்காவது அதிகாரம் ஐந்து முதல் ஏழு வரை வாசிப்போம். மத்தேயு.
அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலய
ம் அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்குள் கொண்டு போய்
தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி,
தேவாலயத்து உப்பரிகையின் மேல் நிறுத்தி,
நீர் தேவனுடைய குமாரனே ஆனால்
நீ தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில்
தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான்.
எஸ் சொன்னான். போதும். எங்க எழுதியிருக்குமா இது? சங்கீதம். அதே போல இப்போ வந்து பிரசங்கிக்கிற பிரசங்கியார் அல்லது நானோ அல்லது யாரோ ஒரு எக்ஸ் ஆர் ஒய் அழகாய் வசனத்தை எடுத்தே போதிப்பார்கள். நம்ம என்ன சொல்லுவோம்? வசனம் தானே அவரு, நம்ம இயேசுநாதரு வசனம் தாண்டா நீ பேசுற, நீ என்னை வீழ்த்துவதற்கு பேசுகிறாய், சரியாய் நீ வசனத்தை பகுத்து என்ன செய்யல, சொல்லல. உடனே அவர் ஒரு ஷாட் கொடுத்தாரு. எப்படி கொடுத்தாரு?
அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை
அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை
பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார்.
பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதி இருக்கிறதே. அது எங்கம்மா எழுதியிருக்கு? எங்க எழுதியிருக்கு? உபாகமம் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்க பார்க்கலாம்.
நீங்கள் மாசாவிலே செய்தது போல் உங்கள் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பீர்களாக.
உங்கள் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. இதை எடுத்து யார் கொடுக்கிறா? இயேசுநாதர். நல்லா கவனிக்கணுமா? நல்லா கவனிக்கணும். வசனத்தை தான் பேசுனார் ஐயான்னு நீ நினைப்பா. எம்மா அவன் வசனத்தை பேசுற சாத்தானா இருக்கலாம், ஆனால் சரியாய் அந்த வசனம் போதிக்கப்படுகிறதா? அது சரியாய் போதிக்கப்படலைன்னா நீ ராங் ரூட்டுக்கு போக முடியும். அவன் உன்னை தவறா நடத்த முடியும்.